சிங்கத்தோட தைரியத்தை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆப்பிரிக்காவில் இருக்கிற பூனை இனத்தை சேர்ந்த விலங்குகள்ல சிங்கம்தான் ரொம்ப பெருசு. நல்லா வளர்ந்த ஆண் சிங்கத்தோட எடை கிட்டத்தட்ட 230 கிலோ வரைக்கும் இருக்கும். பெண் சிங்கத்தோட எடை கிட்டத்தட்ட 180 கிலோ வரைக்கும் இருக்கும். எருமை, நீர் யானை மாதிரி பெரிய பெரிய விலங்குகளை கூட சிங்கம் சுலபமா வேட்டையாடிடும். பூனை இனத்தை சேர்ந்த விலங்குகள்லயே சிங்கங்கள் மட்டும்தான் கூட்டம் கூட்டமா சேர்ந்து வாழும். பொதுவா இந்த கூட்டத்துல உறவுக்கார பெண் சிங்கங்களும் அதுங்களோட குட்டிகளும் இருக்கும். அதோட ஒரு சில ஆண் சிங்கங்களும் இருக்கும். ஆரோக்கியமா இருக்கிற பெரிய சிங்கங்களை வேற எந்த விலங்கும் வேட்டையாடுறதில்ல. அப்படின்னா சிங்கங்களோட எதிரி யார் தெரியுமா? மத்த சிங்கங்கள் தான். சிங்கங்கள் ஒரு எல்லைக்குள்ளதான் வாழும். மத்த சிங்கங்களை கொன்னுட்டு அதுங்க வேட்டையாடுற பகுதியை அபகரிக்க பார்க்கும். சிங்கக்குட்டிகளுக்கு வேற விதத்துல ஆபத்து வருது. எதிரி கூட்டத்துல இருக்கிற ஆண் சிங்கங்கள் ஒரு சிங்க கூட்டத்தை தாக்குறப்ப அதுல இருக்கிற ஆண் சிங்கங்களை துரத்தி விட்டுட்டு தலைவனாகிறதுக்கு பார்க்கும். அதிகாரம் கைக்கு வந்துட்டா அந்த கூட்டத்துல இருக்கிற சிங்கக்குட்டிகளை கொன்னுட்டு அதுங்களுக்குன்னு புதுசா ஒரு குடும்பத்தை உருவாக்க முயற்சி பண்ணும். சிங்கக்குட்டிகளால தனியா சமாளிக்க முடியாது. அதுங்களை காப்பாத்துறதுக்காக பெரிய சிங்கங்கள் ஆக்ரோஷமா சண்டை போடும். ஆண் சிங்கங்களும் பெண் சிங்கங்களும் அதுங்களோட கூட்டத்தை மத்த சிங்கங்கள்ட்ட இருந்து பாதுகாக்கும். குட்டிகளை காப்பாத்துறதுக்காக ஒரு தாய் சிங்கம் அதை விட பெரிய ஆண் சிங்கத்தோட துணிஞ்சு போராடும். நிறைய தாய் சிங்கங்கள் ஒன்னா சேர்ந்து குட்டிகளை பாதுகாக்க சண்டை போடுறதால அந்த குட்டிகளால உயிர் பிழைக்க முடியுது. குதிரைகளை போர்கள்ல தான் அதிகமா பயன்படுத்தினாங்க. சீறி பாயிற குதிரைகளே ஒரு படையோட பெரிய ஆயுதம். போர்க்களத்துல அணிவகுத்து நிக்கிற குதிரை படையையும் ரதங்களையும் பார்த்தாலே எதிரிங்க கதி கலங்கி போயிடுவாங்க. ஆனா குதிரைக்கு இயல்பாவே தைரியம் கிடையாது. அதனால போர்ல பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அதுக்கு நல்லா பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி கொடுக்காம போர்க்களத்துக்கு அதை கொண்டு போறது ரொம்ப ஆபத்து. ஏன்னா குதிரையோட கண்ணும் காதும் ரொம்ப கூர்மையா இருக்கிறதால அது சீக்கிரத்திலேயே மிரண்டுரும். குதிரைகளால கிட்டத்தட்ட 360 டிகிரி கோணத்துல பார்க்க முடியும். போர்க்களத்துல நடக்கிற கொடூர காட்சிகளை பார்த்து குதிரைங்க மிரண்டு போயிடலாம். அதனால போர் வீரர்கள் குதிரைகளுக்கு கண்மறைப்பு வார்களை போட்டிருந்தாங்க.
குதிரைகளோட ஒவ்வொரு காதையும் கட்டுப்படுத்துறதுக்கு 16 தசைகள் இருக்கு. சத்தத்தை தெளிவா கேட்கறதுக்காக குதிரையால அதோட காதை திருப்ப முடியும். ஆபத்து வர்ற சத்தம் நமக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே குதிரைகளுக்கு கேட்டுரும். போர்க்களத்துல குதிரைங்க மிரண்டுட்டா அது ரொம்ப ஆபத்து. அதனாலதான் அந்த காலத்து படை வீரர்கள் எதிரிகளோட குதிரைகளை வேணும்னே மிரள வச்சு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. குதிரையை எப்படி போருக்காக பழக்குனாங்கன்னு தெரியுமா? போர்க்களத்துல நடக்கிற காட்சிகள், அங்க கேட்கிற சத்தங்கள், இதையெல்லாம் குதிரைகளுக்கு காட்டிக்கிட்டே இருப்பாங்க. போக போக குதிரைகளுக்கு பயம் போயிடும், தைரியம் வந்துடும். நல்லா பயிற்சி கொடுத்துட்டா போதும், போர் சத்தத்தை கேட்டு பயந்து ஓடுறதுக்கு பதிலா குதிரைங்க போர்க்களத்துக்குள்ள சீறி பாஞ்சுக்கிட்டு போகும். கிழக்கு ஆசியாவுல வாழ்ற இந்த சின்ன பாலூட்டியோட தைரியத்தை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அதுதான் இந்திய சாம்பல் கீரி. அடர்த்தியான ரோமத்தோட பாக்குறதுக்கு சின்னதா இருக்கும். தலையிலிருந்து வால் வரைக்கும் அளந்தா வெறும் 3 அடிதான். சைஸ்ல சின்னதா இருந்தாலும் இதுக்கு தைரியம் ஜாஸ்தி. சின்ன சின்ன பிராணிகளை இது சாப்பிட்டாலும் ராஜநாக மாதிரி பயங்கரமான விஷப்பாம்புகளையும் ஒரு கை பாத்திரம். இந்திய சாம்பல் கீரி உட்பட நிறைய வகை கீரிகளுக்கு விஷப்பாம்புகளை கொல்ற திறமை இருக்கு. விஷப்பாம்போட சண்டை போடுறப்ப கீரி எப்படி தப்பிக்குது தெரியுமா? கீரியோட ரோமங்கள் விரைப்பா அடர்த்தியா இருக்கும். அதுக்கு கோபம் வர்றப்ப அதோட ரோமங்கள் ஒவ்வொன்றும் செலுத்துக்கிட்டு நிற்கும். அது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருந்து கீரியோட உடம்புல பாம்போட பல் பற்றாம பாதுகாக்குது. அப்படியே கடிபட்டாலும் கீரியோட உடம்புல இயற்கையாவே இருக்கிற எதிர்ப்பு சக்தி பாம்போட விஷம் ஏறாம பாதுகாக்குது. கீரி படுவேகமா பயங்கர சுறுசுறுப்பா செயல்படும். பாம்பு கொத்துறப்ப அது டக்குன்னு நகர்ந்து கடி வாங்காம தப்பிச்சிடும். கீரிக்கு இருக்கிற பலத்தை பாக்குறப்ப கூட ஆச்சரியமா இருக்கு. பாம்பு களைச்சு போற வரைக்கும் இது சளைக்காம சண்டை போடும். கீரி பாம்பை தாக்குறப்ப சரியா பாம்போட பின் கழுத்தை குறி வச்சு கடிச்சு அதை கொன்னுடும். தைரியமா சண்டை போட்டு பாம்பை தோக்கடிக்கிற திறமையும் சக்தியும் கீரிக்கு இயற்கையிலேயே இருக்கு. மிகச்சிறிய பறவைகள்ல ஒண்ணுதான் ரீங்கார சிட்டு. வட அமெரிக்காவிலையும் தென் அமெரிக்காவிலையும் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். ரீங்கார சிட்டுகள்ல 300க்கும் அதிகமான இனங்கள் இருக்கு. ஒவ்வொரு இனமும் ஒவ்வொரு சைஸ்ல இருந்தாலும் பெரும்பாலான இனங்கள் 6ல இருந்து 12 சென்டிமீட்டர் நீளம் தான் இருக்கும்.
ரீங்கார சிட்டு ரெக்கைகளை அடிக்கிறது கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது ரெக்கைகளை படபடன்னு வேகமா அடிக்கிறதுனால அது பறக்கிறப்ப ஒரு ரீங்கார சத்தம் கேட்கும். இது எவ்வளவு சின்னதா இருக்கோ அவ்வளவு வேகமா ரெக்கைகளை அடிக்கும். பெரிய பறவை அதோட ரெக்கைகளை நொடிக்கு 10ல இருந்து 20 தடவை அடிக்கும். சின்னது நொடிக்கு 70ல இருந்து 80 தடவை அடிக்கும். அதால முன்பக்கமா பின்பக்கமா பக்கவாட்டுல மேல கீழே ஏன் கொஞ்ச நேரத்துக்கு தலைகீழா கூட பறக்க முடியும். அந்தரத்துல பறந்துகிட்டே பூக்கள்ல இருக்கிற தேனை உறிஞ்சிடும். கண்ணுக்கு அழகா இருக்கிற இந்த குட்டி பறவைகளுக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும். ருசியான தேன் கிடைக்கிற இடத்த பார்த்துட்டா வேற யாரையும் அந்த பக்கம் நெருங்க விடாது. மத்த ரீங்கார சிட்டுகள் வந்தா கூட சண்டை போட்டு விரட்டிடும். பெண் பறவைங்க கூட்ட பாதுகாக்கும். இனப்பெருக்கம் செய்யற காலத்துல ஆண் பறவைங்க அதுங்களோட கூடு இருக்கிற இடத்த யாரும் ஆக்கிரமிச்சிடாம பாதுகாக்கும். விறுவிறுன்னு பறக்கிறதால காக்கா, பருந்து மாதிரியான பெரிய பறவைகளை கூட விரட்டிடும். ஏன் வேகமா கீழ் நோக்கி பறந்து வந்து மனுஷங்களை கூட தாக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதா இருந்தாலும் இந்த பறவை தன்னையும் தன்னோட உணவையும் இடத்தையும் பாதுகாத்துக்க எப்பவும் தயாரா இருக்கும். ஆப்பிரிக்க யானைங்க கம்பீரமா நடந்து வர்ற அழகே அழகுதான். யானைகளோட குடும்பத்துல வளர்ந்த பெண் யானைகளும் அதுங்களோட குட்டிகளும் இருக்கும். இந்த குடும்பத்துல இருக்கிற பெரிய யானைங்க குட்டி யானைகளை நல்லா பார்த்துக்கும். யானைகளுக்கு அபாரமான ஞாபக சக்தி இருக்கிறதால அதுங்களுக்குள்ள நெருக்கமான பந்தம் இருக்கும். ஒரு யானை இன்னொரு யானையை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா கூட அடையாளம் கண்டுபிடிச்சிரும். குட்டி யானைக்கு ஏதாவது வலி வேதனைனா பெரிய யானைங்க அது பக்கத்துல வந்து ஆறுதல் சொல்ற மாதிரி லேசா உரசும், தும்பிக்கையால தடவி கொடுக்கும். ஒரு யானை பலவீனமா இருந்தாலோ அதுக்கு அடிபட்டு இருந்தாலோ அது எந்திரிச்சு நிக்கிறதுக்கு மத்த யானைங்க உதவி செய்யும். உணவு கிடைக்கிற இடங்களை கண்டுபிடிக்கிறது, தண்ணி கிடைக்கிற இடங்களை கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி உயிர் வாழ்றதுக்கு தேவையான விஷயங்களை பெரிய யானைங்க கிட்ட இருந்து குட்டி யானைங்க கத்துக்கும். வறட்சியான காலத்துல தண்ணியை தேடி யானை கூட்டம் ரொம்ப தூரம் நடக்க வேண்டியிருக்கும்.
பெரிய யானைங்க முன்னால போகும், அதுக்கு பின்னாடியே குட்டி யானைங்க போகும். ஆனா தண்ணி எங்க இருக்குன்னு யானைகளுக்கு எப்படி தெரியும்? தண்ணி இருக்கிற இடங்களை பெரிய யானைங்க மறக்கவே மறக்காது. அந்த இடம் நூத்துக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல இருந்தா கூட யானைங்க மறக்காது. அந்த இடத்தை குட்டி யானைகளுக்கும் காட்டும். ஒரு யானை அதோட எதிரியை தாக்கணும்னா தந்தம், தும்பிக்கை, கால் இதையே ஆயுதமா பயன்படுத்தும். அதனால கூட்டமா இருக்கிற யானைகளுக்கு எதிரிகள் கிட்ட இருந்து பாதுகாப்பு கிடைக்குது. குட்டி யானைகளை பாதுகாக்கிறதுக்காக பெரிய யானைங்க அதுங்களை சுத்தி வட்டமா நின்னுக்கும். எதிரிகளை அதோட குட்டிங்க கிட்ட நெருங்கவே விடாது. கூட்டத்துல இருக்கிற ஒரு யானைக்கு பலமா அடிபட்டுட்டா குட்டி யானைகளும் அந்த கூட்டத்துல இருக்கிற மத்த யானைகளும் தைரியமா நின்னு அதை காப்பாத்தும்.